ஆடி மாதம் ஆடி மாதம்னாலே ஆன்மீக மாதம்னு தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் மிகப்பெரிய சயின்ஸ் இருக்குது. அந்த அறிவியலை தான் நம்ம முன்னோர்கள் விசேஷ நாட்களாகவும் விரத நாட்களாகவும் மாற்றி நம்ம வாழ்க்கையோட இணைச்சிட்டாங்க. முதல்ல ஆடி மாதத்தில் வர்ற ஆன்மீகம் என்னான்னு பார்க்கலாம். பொதுவாக மனுஷங்களுக்கு பகல் இரவுன்னு இருக்கிற மாதிரி தேவர்களுக்கும் பகலும் இரவும் இருக்குது. தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் வர ஆறு மாதம் பகலாகவும், ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வர ஆறு மாதம் இரவாகவும் தேவர்களுக்கு சொல்லப்படுது. இதில் தேவர்களுக்கு இரவு தொடங்குற மாதம்தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் தேவர்கள் எல்லோரும் கடவுள்களை வழிபடுவாங்கங்கிறதுனால நாமளும் அதே ஆடி மாதத்தில் கடவுளை வழிபட்டால் நமக்கு கிடைக்கிற நல்ல பலன்கள் ரெண்டு மடங்காக கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இந்த ஆடி மாதத்தை ஜோடி ஜோதிட சாஸ்திரத்தில் பெண் மாதம்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த மாதத்தில் பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்குது. சரி, இப்போது இந்த மாதத்தில் இருக்க சயின்ஸ் என்னன்னு பார்ப்போம். இந்த ஆடி மாதத்துலேருந்து தான் சூரியன் நார்த்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சவுத்துக்கு வர ஆரம்பிக்கும். அதனால் கிளைமேட்டில் சேஞ்ச் ஏற்பட ஆரம்பிக்கும். அதோட தென்மேற்கு பருவமழையும் அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கிற மாதம் இந்த ஆடி மாதம். இந்த காலநிலை மாற்றத்தால் அம்மை முதலான கிருமி தொற்று அதிகமாக பெருகும். அதை தடுக்க நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆடி மாதத்தில் மழைக்குரிய தெய்வமான மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றுற வழக்கத்தை கொண்டு வந்தாங்க. இதில் கூழ் செய்ய பயன்படுற ராகி மாவில் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அது கிருமிகளை எதிர்க்க நம்ம உடம்புக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் கிருமிகளை அழிக்கிற வேப்பலையும் மஞ்சளையும் நம்ம வழிபாட்டு முறையில் ஒரு பகுதியாகவே மாற்றி வச்சாங்க. இதனால் மக்கள் மத்தியில் கிருமி பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடிஞ்சுது. இந்த மாதிரி அறிவியலை ஆன்மீகத்தில் வச்சதால் நம்ம மக்களும் காலங்காலமாக தவறாமல் பின்பற்றி ஆரம்பிச்சிட்டாங்க. காலப்போக்கில் இதில் இருக்க சயின்ஸை மறந்துட்டாங்க, இதில் இருக்க ஆன்மீகத்தை மட்டும் எடுத்துட்டாங்க. நாமளாவது நமக்கு பின்னாடி வர தலைமுறைக்கு ஆடி மாதத்தில் இருக்க சயின்ஸை சொல்லி கொடு சொல்லிக் கொடுக்கலாம். அடுத்த வீடியோவில் ஆடி பதினெட்டு பற்றின விஷயங்களை பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.